மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கில் இரண்டாவது நாளாக நீதிபதி ஜான் சுந்தர் சுரேஷ் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். விவரங்களை செய்தியாளர் சரவணராஜா வழங்க கேட்கலாம். சரவணராஜா, இரண்டாவது நாளாக நீதிபதி விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இன்றைய விசாரணையில் யாரெல்லாம் யாரெல்லாம் கிடம் விசாரணை நடைபெற இருக்கிறது?
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் காவலர் அஜித்குமார் இறந்த வழக்கில் மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து உத்தரவிட்டு மதுரை மாவட்ட நீதிபதி வந்து அவர்கள் வந்து விசாரணை நடத்தி இருக்காங்க. நேற்று காலை 10:45க்கு வந்து விசாரணை தொடங்கப்பட்டது. நேற்று காலை 10:45 தொடங்கிய விசாரணை இரவு 11 மணி அளவில் தான் முடிவுற்றது. இன்று காலை 8:30 மணிக்கு மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர் லால் சுரேஷ் அவர்கள் வந்து இன்று காலை 8:30 மணிக்கு வந்து மீண்டும் விசாரணை வந்து துவக்கியிருக்காங்க. இந்த விசாரணையில பார்த்தீங்கன்னாக்கா ஏடிசிபி சுகுமார், கோயில் ஊழியர்கள் உள்ளிட்டோர் மீண்டுமே வந்து இந்த விசாரணைக்கு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து இப்போ வந்து விசாரணைக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. மேலும் இப்ப மீண்டும் மீண்டும் அந்த ஊழியர்களை வந்து விசாரணை செய்து குற்றங்களை வந்து முழுமையாக வந்து கேட்டறிஞ்சிட்டே இருக்காங்க, பதிவு செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ சற்று கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்குது.
அஜித்குமார் வழக்கில் இரண்டாவது நாளாக விசாரணையானது தொடங்கி இருக்கிறது. கோயில் ஊழியர்களிடம் மீண்டும் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சரவணராஜா.